ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி medu vada எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நிறைய பேர் பயப்படுவாங்க. ஏன்னா வந்து அளவுகள் கரெக்டாக இருந்தால் தான் இந்த medu vada நம்ம சூப்பராக ரெடி பண்ணலாம். இல்லாட்டி எண்ணெய் குடிக்கும், இல்லாட்டி வடை ஒழுங்காக வராது, இல்லாட்டி சப்பட்டையாக இருக்கும். பயப்படாதீங்க. நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் சூப்பராக இந்த medu vada வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நான் சின்ன சின்ன டிப்ஸோடு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs. Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து உளுந்தை நம்ம ஊற வைக்க போகிறோம். நான் வந்து இந்த கிளாஸால் தான் நான் உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து, அதாவது முழு உளுந்து. உடச்ச உளுந்தில் செஞ்சால் அவ்வளோவா வராது. அதனால் உருட்டு உளுந்தாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். இந்த கிளாஸால் தான் நான் எல்லாமே அளந்துக்க போகிறேன். இதை வந்து நம்ம ஒரு 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணால் தான் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போயிட்டு நல்லா சுத்தமான உளுந்தாக நம்ம ஊற வைக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யுங்க. பிகினர்ஸ் கூட சூப்பராக medu vada செய்யலாம். இப்போ இது போல் கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டிங்கனாக்க இந்த அழுக்கு மாதிரி வருது பார்த்தீங்களா, இது போல் வரும். இதை நம்ம வாஷ் பண்ணிடணும். இந்த அழுக்கோட நம்ம ஊற வச்சிடக்கூடாது. இப்படியே நம்ம ஊற வைக்கக்கூடாது. இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம சுத்தமான தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ நம்ம உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ எவ்வளோ ஒயிட் கலராக இருக்குது பாருங்கள். தண்ணி முன்னாடி அழுக்காக இருந்துச்சுல்ல, இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து மொதல் டிப்ஸு. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கனாக்கா உளுந்து வடை நல்லா வரும். அதனால தான் நான் இவ்வளோ சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஒயிட் கலராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து இதை ஊற வைக்கணும். ஊற வைக்கிற டைம் வந்து கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம் ஊறணும். 3 மணி நேரம் ஊற வைக்கலாம். அதிகபட்சம் நம்ம 2 மணி நேரம் வச்சு ஊற வச்சாகணும். அதனால் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உளுந்தை ஊற வச்சிடுங்க. அப்போ தான் நம்ம உளுந்து நல்லா மாவு பொங்கி வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ 2 மணி நேரம் கழித்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறி போய் இருக்குன்னு. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஊற்றிட வேணாம், நம்ம உளுந்து அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் கிரைண்டரில் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கணுன்னா நான் எப்படி அரைக்கணுன்ட்டு நான் சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டரில் போட்டு வந்துடலாம். இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லாட்டினா வந்து ஐஸ் க்யூப் போட்டு தண்ணி ஜில்லு தண்ணி தான் ஊற்றணும், அது மாதிரிலாம் இல்லை. இது வந்து கிரைண்டரில் போகிறதுனால கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம கொஞ்சம் உளுந்து தான் ஊற வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், உளுந்து இது போல் தான் அரைச்சி எடுக்கணும். உளுந்து நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். உளுந்தோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். இப்போ இந்த உளுந்தை நம்ம அள்ளிடலாம். இது போல் கை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைக்கணும். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சியை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது போல் தண்ணி எடுத்து மாவு போட்டிங்கனாக்க தண்ணியில் மேலே மிதந்து வரணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக மிதக்குதுன்னு. உள்ளார போயிடக்கூடாது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம உளுந்து மாவு கரெக்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து ரெண்டாவது டிப்ஸு. இப்போ வந்து மூணாவது டிப்ஸ் வந்து இந்த உளுந்தை வந்து நம்ம கை வச்சு ஒரு 10 நிமிஷம் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து உளுந்து மாவில் ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி நம்ம உளுந்து வடை வந்து உள்ளார சாஃப்டாக மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நீங்கள் வந்து ஹோட்டலில், டீ கடைகளில் இது போல் கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் நீங்கள் இது போல் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா விஸ்கு வச்சு கூட இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உளுந்து மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு எடுத்து வைக்கும்போதே தெரியும். ஃபஸ்ட்டு உளுந்து மாவு அள்ளி இருந்தபோது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சு, அதை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை ஒரு 3 கொத்து அளவு எடுத்து போட்டிருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு. நாம் வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருந்தோம். இதெல்லாம் இப்படி தலையை தட்டி ஒரு டம்ளர் அளவு எடுத்திருந்தோம். இதில் வந்து அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலே நான் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலே எடுத்திங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். அதை வந்து 3/4 டம்ளருக்கு கீழே, அரை டம்ளருக்கு மேலே. இப்போ மாவு பச்சரிசி மாவு கலந்தாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கையில் இது போல் லைட்டாக தண்ணி எடுத்து இது போல் கையில் நனைச்சிட்டு இது போல் உருண்டை உருட்டி நம்ம நடுப்புற இப்படி ஓட்டை வச்சு நம்ம ஆயிலில் போட்டுடலாம். இப்படி போடும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நான் போட்டு காமிக்கிறேன்ட்டு. இது போல் வரணும். இப்போ நம்ம தண்ணி தொடாமல் எடுத்தோம்னா இது போல் கையில் ஒட்டி ஒட்டி வரும். நம்ம வந்து ஆயிலில் போட்டால் அப்படியே கையிலே தான் இருக்கும். நம்ம கரெக்டான ஷேப்பில் வடை தட்டை வராது. பார்த்திங்களா, இப்போ காமிச்சேன்னா அதுதான். இப்போ வந்து நம்ம ஆயிலை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் சொன்ன மாதிரி இது போல் மாவு எடுத்து லைட்டாக நடுப்பற ஒரு ஓட்டை வச்சு இது போல் போட்டுடணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்ட உடனே அப்படியே பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து இதை திருப்பி போடணும். உடனே திருப்பி போட்டுறக்கூடாது. அடியில் லைட்டாக செவந்த உடனே நம்ம வடையை திருப்பி போடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்க மேலே வந்து நல்லா செவந்து வந்துடும், உள்ளார மாவாகவே இருக்கும். இப்போ நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. நம்ம பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கனாக்க இது போல் கரண்டி வச்சு போட்டுக்கலாம். இது போல் கரண்டியில் ஓட்டை இல்லாமல் இது போல் இருக்கணும். இதில் லைட்டாக தண்ணி தொட்டுக்கிட்டு நம்ம உளுந்து மாவை எடுத்து வைக்கணும். அதிகமாக தண்ணி தெளிச்சிடக்கூடாது, ஏன்னா ஆயிலில் பட்டுச்சுன்னா ஆயில் தெறிக்கும். இது போல் வச்சுட்டு நடுப்பற ஒரு ஓட்டை வச்சுட்டு இது போல் போட்டுடணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உளுந்துருக்குன்ட்டு. இது வந்து நம்ம கையால் போடுறத விட இது வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது. கையால் போடுறது நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இது குண்டு குண்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் அந்த வடையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். அப்படியே கடைகளில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உளுந்து வடை செய்யுங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டான உளுந்து வடை கிடைக்கும். நீங்கள் டக்குன்னா நான் உளுந்து வடை செய்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவீங்க. அவ்வளோ சூப்பரான அவ்வளோ கரெக்டாக நான் அளவு சொல்லியிருக்கேன். அதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உளுந்து வடை கரெக்டாக வருமா என்னன்னு சந்தேகமாக இருந்துச்சுனாக்க ஒரு வடையை போட்டு பாருங்கள். போட்ட உடனே நம்ம ஆயிலில் போட்டது மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை எண்ணெய் இழுக்குது அப்படியே சப்பட்டையாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பாருங்கள், சூப்பராக வரும். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மெதுவடை ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.